Bigg Boss லைவ்ல பிக் பாஸ் ரெசிடென்ட் ஸ்கூல்ல மொதல் பீரியடான தமிழ் பீரியட் நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ஏகப்பட்ட ஃபன் எலமெண்ட், ஒரு பக்கம் கவுண்டர்லாம் மாற்றி மாற்றி போட்டிருந்தாங்க. கொஞ்சம் ஒரு சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கிளம்சி ஆச்சோ அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு இருக்கு. அதை தாண்டி கடைசியா வந்து வியானா கிளாஸை கட்டடிச்சுட்டு இங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது ஒரு இடத்துல பார்வதி கிட்ட மாட்டிக்கிட்டு அங்க பட்ட பாடு இந்த மாதிரி நிறைய இருக்கு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த டாஸ்க் ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் பீரியடே தமிழுக்கு ஒரு நோட்டீஸில் கொடுத்துட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு அவங்க கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக அரோராவோட எக்ஸ்பிளனேஷனாக இருக்கட்டும், அந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது ஒரு எக்ஸ்பிளனேஷன் பிரியாணி ஏதோ சம்திங் அதை பேஸ் பண்ணி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டா இருக்கட்டும், செம்மையாக இருந்துச்சு. அதில் அரோராவோட எக்ஸ்பிளனேஷன். அதில் குறிப்பாக மாற்றி மாற்றி கவுண்ட்ரு, இப்போ தமிழம்மா பேசும்போது ஒரு கவுண்ட்ரு டெலிவரி பண்ண மாதிரி இருக்கட்டும்ன்ற மாதிரி கலக்கிட்டாங்க. அதில் ஒரு பக்கம் அரோராவாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் யார் வினோத். கவுண்டர்னா வினோத் கிட்ட சொல்லவே வேணாம், அப்படியே அழகாக கவுண்டர் போட்டு டெலிவரி போட்டு டெலிவரி போட்டு அடிச்சுதா இருக்கட்டும்ன்ற மாதிரி பக்காவாக இருந்துச்சு. அதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, திருவள்ளுவர் அப்படின்றதுக்கு ஆவடியிலிருந்து இப்படி எடுத்து அப்படி எடுத்து போனால் திருவள்ளூர் வந்துடும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல போட்டு செஞ்சதா இருக்கட்டும்ன்ற மாதிரி இருக்கட்டும். சுபிக்ஷா, எனக்கு ஒரு பெண் வேணும்னா மா நீ காலேஜ்லாம் முடிச்சுட்டு உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உனக்கே ஒரு பெண் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கமருதீன் போட்டதா இருக்கட்டும்ன்ற மாதிரி இங்கே அங்கங்கே கவுண்டர் போட்டு தரமாக வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன, ஒரு பாயிண்ட்ல வந்து எல்லாரும் கத்து அப்படியே வந்து கூச்சல் குழப்பமா ஆகிற மாதிரி கொஞ்சம் போச்சு. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ கமருதீன் பயங்கரமாக போடுறாப்புல கவுண்டரு. அதுக்கப்புறம் வியானாவும் கமருதீனும் அந்த காதல் கண்டென்ட் லவ் கண்டென்ட் பண்ணுற மாதிரி சில சில ஆக்டிவிட்டீஸு இதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது எடிட்டில் எப்படி காமிக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. பட் எடிட்டில் நல்லா காமிச்சிருவாங்கன்னு வச்சுங்க. பட் இதில் 24/7 அங்கங்கே கவுண்டர் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. 2 கிளாஸ் நடந்துச்சு தமிழை பொறுத்தவரையும். நடுவில் வந்து பிக் பாஸ் பேட்டரி மாற்றணும் அப்படின்ற ஒரு சேஞ்சஸ் நடந்துச்சா, அதை கட் பண்ணிட்டு திரும்ப போய் அந்த கிளாஸ் ஆரம்பிச்சு அவங்க திருக்குறள் சொல்ல சொன்னதாக இருக்கட்டும். அதில் குறிப்பாக சாண்ட்ரா வந்து என்னன்னா, ஸோ எல்லாரும் தமிழ் மொழியை மதிக்கணும், தமிழ் இது மாதிரி பண்ணணும், இது மாதிரி தானே மதிப்பு கொடுக்கணும் போது, இல்லை மேடம் என்னுடைய தாய்மொழி ஹிந்தி அப்படின்னாங்க. ஸோ ஹிந்தினா அது மதிக்கூடாதா என்ன, உங்க பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க அவளை திட்டுவீங்களா என்ன, அதே மாதிரி தான் இதுவும் அப்படின்ற மாதிரி ஸ்பான்டேனியஸா இப்படி டப்பு டப்பு டப்புன்னு கனி ரிட்டன் கவுண்டர் கொடுத்ததா இருக்கட்டும்ன்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. ஏன்னா தமிழ் டீச்சராக வந்து அவங்க தமிழில் பேசுறது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ் கவுண்டர் போடும்போது அதை ரிட்டன் கொடுத்து அதை சமாளிக்கணும், அதை ஹேண்டில் பண்ணணும், அதை பியூட்டிஃபுல்லாக காமன் கம்போஸ்டாக கனி ஆனாங்க. அதில் குறிப்பாக கோவப்படலை. அப்படி கோவப்படலாலும் தமிழ் டீச்சர் நான் தான், அதுக்கப்புறம் நீங்கள் நான் போயிட்டுனா வந்து ஒரு மோரல் டீச்சரோ இல்லை இங்கிலீஷ் சாரோ வந்து உங்களை காலி பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமான டிஸ்கஷன். இதுக்கு நடுவில் ஒரு வாதம் மாதிரி போச்சு. வார்டனுக்கும் கனிக்கும் ஒரு வாதம் என்னன்னா, அந்த rest room matter. Viana rest room போயிருந்தாங்க, வார்டன் வரத்துக்கு லேட் ஆகும்னாங்க. இருங்க மேடம் சீக்கிரமா அனுப்புங்க சொல்லுன்ற மாதிரி அங்கே ஒரு சின்ன வாக்குவாதம், வார்டனுக்கும் கனி தமிழ் அம்மாவுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் அப்படின்ற மாதிரி ஒரு செக்மெண்ட். இதுக்கு நடுவில் சாண்ட்ரா என்ன பண்ணிட்டாங்க, கிளாஸை கட் அடிச்சுட்டு அந்த ஒரு பிரேக் விட்டாங்களே, கிளாஸை கட் அடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து சுத்திட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இதை காணோம் இதை காணோம் அப்படின்ற மாதிரி சுத்திக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு அங்க சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. அடுத்ததாக நம்ம இவருக்கார்ல பிரஜன் வந்து இந்த வாட்டி ஒரு முழு இன்வால்மெண்ட் ஈடுபாடோட ஒரு ரோலை பண்றாருன்றது மட்டும் எனக்கு தெரியுது. போன வாரம் ஊமை கேரக்டர், இந்த வாரம் அதாவது திக்குவாய். ஸோ வார்த்தை வருது பட்டுன்னு திக்கி நிற்குது. ஸோ அந்த திக்குவாய்க்கான எக்ஸ்பிளனேஷனும் திக்குவாய் ரோல் எடுத்துட்டு அவர் பண்றதா இருக்கட்டும்ன்ற மாதிரி. ஸோ ஏதோ ஒரு யூனிக்னஸாக பண்ணணும், டிஃப்ரெண்டா எல்லாம் போற ரூட்ல போகாம நான் டிவியேட் எடுத்து வேற ஒரு ரூட்ல போறேன்பா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா பண்றேன்ற மாதிரி போன வாரம் அந்த பேசாம இருந்ததா இருக்கட்டும், இப்போ அந்த திக்குவாயில எப்படி கிளாஸ் எடுக்க போறாரு, இப்போ அவருடைய கிளாஸ் தான் ஆரம்பிச்சிருக்காங்க, அதை அவர் எப்படி ஹேண்டில் பண்றாருன்றது பார்க்க வேண்டியது இருக்கு. இதுவும் நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம என்ன பண்ணிட்டாங்க, வியானா பாத்ரூம் போயிட்டு திரும்ப ரெண்டாவது வாட்டி பெல்ல போயிட்டு அடிச்சிட்டாங்க. அந்த ரிங்கு பெல் அடிப்பாங்கல்ல, ஸ்கூல் பெல்லு, அதை போய் அடிச்சதுக்கு வந்து பாத்ரூம் போற இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. யாருக்கிட்ட? வார்டன் கிட்ட. வார்டன் கேள்வி கேட்கும் போது ஏன் இப்படிலாம் பண்ற, சரி ஒரு வாட்டி மன்னிச்சு விடுங்க மேடம், இதெல்லாம் பண்ணி விடுங்க, சரி மன்னிப்பு கேளுங்க, இல்ல மேடம் வேற ஏதாவது சொல்லுங்க போது, சரி ஒரு சாரி இது பாட்டு பாடுங்க போது பாட்டு வியானா பாடின பாட்டு எவண்டி உன்னை பெத்தான் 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 கையில கடிச்சான் செத்தான் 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 அப்படிங்கிற மாதிரி பாட்டு பாட ஒரு பக்கம் பிரியங்கா இது பார்வதி அப்படியே ஷாக் ஆகிட்டு ஒரு பக்கம் யார் இது அப்படின்னும் போது சடனா சரஸ்வதி அப்படின்ற ஒரு பாட்டா அப்படி, அதுக்கப்புறம் அந்த சரஸ்வதின்ற பேரை வச்சு பாட்டு பாட்டு அதுக்கப்புறம் சரஸ்வதி யாரு அப்படின்னு கேட்கும்போது நீங்க கேட்டீங்களே எவண்டி உன்னை பெத்தான் பெத்தான் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி பார்வதி கவுண்டர் போட, சாரி மேம் சாரி மேம் தெரியாம நடந்துருச்சு, அதை மன்னிச்சிருங்க, இதெல்லாம் ஒட்டுருங்க, இது பண்றேங்கன்ற மாதிரி, இதுக்கப்புறம் நான் உங்க மேல ஃபன் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்ற மாதிரி. ஸோ பார்வதியை நல்லா ட்ரிகர் பண்ணிட்டாங்க வியானா. பார்வதியால அந்த இடத்துல ரியாக்ட் பண்ண முடியாது, ஏன்னா பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்ல சொல்லியிருக்காரு ரியாக்ட் பண்ணக்கூடாது கோவப்படக்கூடாதுன்ட்டு. ஆனா நல்லா ட்ரிகர் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அப்படியே இந்த கிளாஸை விட்டு தமிழ் கிளாஸை விட்டு வெளியே வந்த சுபிக்ஷா வந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு அங்க ஒரு அலப்பறைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாங்க முடியாம ஹேண்டில் பண்ணாம தவிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட ஃபன் எலிமெண்ட் நடந்துட்டு இருக்கு. பட் ஓகே, ஒரு பக்கம் டீச்சர்ஸ் எப்படி எல்லாம் வச்சு செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு செய்யற மூமெண்ட்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அடுத்து இந்த மோரல் சயின்ஸ் டீச்சர் என்ன எடுக்கிறாருன்றதை பார்த்துட்டு வந்து சந்திக்கிறேன். Bye guys.